மூலியமாக ஷூட் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க சார். எதுக்கு பார்க்குறான்னு தெரிய மாட்டேங்குது. இது வெள்ளிக்கிழமையிலேருந்து நடந்துட்டு இருக்குங்க சார். வெள்ளிக்கிழமை காரில் கொண்டு வந்து நிறுத்திட்டு அந்த இடத்துக்கு பைக்கிலோட பஸ் ஸ்டாப் உள்ள நிறுத்திட்டு எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த வீடு இறக்கி பறந்துட்டாங்க, போயிட்டாங்க. மறுபடியும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்தாங்க சார். ஞாயிற்றுக்கிழமை இந்த கன்னியா கோயில்கிட்ட வந்து கோயில்கிட்டே பறந்துட்டு இருந்தாங்க. நான் ஃபோன் பண்ண அவங்க தண்ணி அடிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப பயந்து போயிட்டாங்க. நைட்டு 8 மணிக்கு மேலே 3 லேடிஸ் தண்ணி அடிட்டு இருந்தனால அவங்க பார்த்தா ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து பதத்தில் எட்ட வந்துட்டு மடி ஃபோன் பண்ணுங்க, போயிடுச்சுங்க, எதுவும் தெரில அப்படின்னாங்க. மடி 2 நாளாக பறந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோம் சார், ராக்கி வலசு குளத்துல வந்து கீழே இறங்குச்சுங்க. இறங்க போடு எல்லாம் வந்து சுற்றி ரவுண்ட் பண்ணி எல்லாம் சுற்றி பார்த்தோம். போடு கொஞ்ச நேரம் கீழே இறக்குனான்னு மடி குளம் பூரா தொலை பார்த்தோம் சார். மடி எதுவுமே தெரியல. மடி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கார்பியோ கார் வந்துங்க சார். அந்த குறுக்காட்டு இன்ஸ்பெக்டர் குறுக்காட்டினாருங்க. குறுக்காட்டினோடனே மடியும் மீண்டும் வந்து குறுக்காட்டு இறங்கிட்டு இறங்கின ஸ்பீட்டில் மடி ஏறி மடி கிளம்பிட்டாங்க. கந்தமலை ரோட்டில் நேராக போயிட்டாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் பிடிக்க முடியலைங்க.
எத்தனை இது மாதிரி எத்தனை இது
2-3 பறக்குங்க சார். 2-3 பறந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாம் நிறைய பார்த்துருக்காங்க
எத்தனை நாளாக நடந்துட்டு இருக்குது?
சார். வெள்ளிக்கிழமையிலேருந்து நடக்குது.
நீங்கள் பிடிக்காதீங்க.
சொல்லுங்கண்ணா.
என் பேர் வாசிங்க சார். இப்போ ஒரு வாரமா ஒரு கேமரா மாதிரி எங்க மொளசி கிராமத்துக்குள்ளேயே ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு வீட்டுக்குள்ள, அதாவது இப்போ ஊருக்குள்ளேயும் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் காட்டுக்குள்ள ஒரு வீடு ரெண்டு வீடு இருக்கிறக்கமெல்லாம் ஒரு 10 நிமிஷம் கொண்டுட்டு வந்து அந்த கேமராவை நிறுத்தி செக் பண்றாங்க. அது எதுக்கு பண்றாங்க, ஏன் பண்றாங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. காட்டுக்குள்ள எல்லாம் லேடிஸ்லாம் தனியா இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்குது. இன்னைக்கு வந்து குளத்துக்குள்ள, அதாவது ராக்கியா வலசுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்குள்ள அந்த கேமரா வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து சுத்திட்டே இருக்கு. இங்க ஊருக்குள்ள இருந்து மெத்த மேல, அதாவது வீட்டுக்கு மேல மெத்த மேல ஏறி அந்த கேமராவை பார்த்தோம். பார்த்துட்டு பசங்க கிட்ட தகவல் சொல்லி பசங்க வந்து பார்க்கும்போது கேமரா ஆஃப் பண்ணி உள்ள குளத்துக்குள்ள கீழே விழுந்துருச்சுங்க. உளுந்ததுக்கு அப்புறம் போய் தொலைவுனாங்க, எதுவும் தெரியல, எங்க கிடக்குது என்ன ஏதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் மொளசி பக்கத்துல இருந்து கார் வந்துச்சு. சரி குறக்காட்டி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லி குறக்காட்டும் போது அந்த கார்ல ஒரு 4-5 பேரு ஜென்ஸ் உக்காந்துருந்தாங்க. நிறுத்தி ஒரு நிமிஷம் கூட கிடையாது, கீழே இறங்கி இறங்காம மறுபடியும் கிளம்பிட்டாங்க. கிளம்பி செம ஸ்பீடுங்க. ராக்கியா வலசுல இருந்து ரைட்ல கந்தமா.
ஒரு நிமிஷம். இப்போ சொல்லுங்கண்ணா.
சாயங்காலம் 5 மணிக்கு மேலே எல்லார் வீட்லேயும் வந்து வீட்டை சுற்றி சுற்றி ஒரு 10 நிமிஷம் நிற்கிற மாதிரி நின்று அப்படியே ஜூம் பண்ணி எடுக்கிற மாதிரி கீழே வந்து இறங்கி நிற்கிது. இறங்கி நின்னா மறுபடியும் வந்து அதை வந்து எதுக்கு வந்தது என்னன்னு தெரியல, அதை பயந்துட்டாங்க. முதல்ல வந்து சும்மா ஜாலியாக என்ன வருது என்ன போகுதுங்க மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. மறுபடியும் பார்க்க முடியும் ரெண்டாவது நாள் அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கிட்ட எல்லாம் ஒவ்வொரு வீடு வீடாக வந்து ஒரு 10 நிமிஷம் நிற்கிது. கூப்பிட்டு சொன்னால் எல்லாம் பயந்துட்டு அவங்க வீட்டை விட்டு ஓடுற மாதிரி கண்டிஷன் இருக்கிறாங்க.
மறுபடியும் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து சாரும் கூட வந்தாங்க. பேரேஜிக்கிட்ட இருந்து பார்த்தோம், நாங்களும் பார்த்தோம். அவரும் சாரும் கூட வந்தார், தொலை வந்தார். ரெண்டு பேரும் வந்தோம், நேராக போயிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து இப்போ ரூமர் வந்துன்னா இங்கே ராய்க்காவலசு குளத்துல வந்து இறங்கிருச்சு. எல்லாம் வந்துட்டோம், உள்ளாரதான் இருக்குன்னு வந்தாங்க. இப்போ காணோம், எதையும் காணோம். மறுபடியும் வந்து சாரு துரத்துறப்போ ஒரு கார் வந்து ரொம்ப ஸ்பீடாக போய் இதுக்கு போயிடுச்சு. என்னது கந்தமலையம் பைபாஸ் போய் ஏறிச்சா பிடிக்க முடியல.
உங்கள் பேருங்க?